மணமேல்குடி தாலுக்கா சிறுகடவாக்கோட்டை அந்த ஊர்ல தான் இருக்கும். பாண்டிய நாடு பசும்பொன் பாய்ஸ் சிறுகடவாக்கோட்டை நடத்தும் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் வந்து இன்னைக்கு சிறுகடவாக்கோட்டையிலேருந்து நடக்குது. இதுக்கு முழுக்க வந்து காரணம் பார்த்தீங்கன்னா இந்த இளைஞமன்றம் பாய்ஸும் அந்த சிறுகடவாக்கோட்டை கிராம மக்கள் தான். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அண்ணா, உங்க பேரு, நீங்க எந்த ஊர்ல?
என் பேர் சுரேஷ், சிறுகடவாக்கோட்டை.
இன்னைக்கு இந்த போட்டியை பத்தி தெளிவா சொல்லுங்க.
இது வந்து எப்பவுமே பாரம்பரியமாக நடக்கிறது தான் மாட்டு பந்தயம். எப்பவுமே வந்து இந்த தென் மாவட்டங்களும் சரி, எங்குமே வந்து அதிகமாக அந்த மாட்டு பந்தயம் எப்பவுமே நடக்கும். இது சிறப்புன்னு சொல்ல போனால் இது வந்து பாரம்பரியமாக நடக்கிறது தான் அது. நீங்கள் வேற என்ன எதிர்பார்க்குறீங்க?
இன்னைக்கு அந்த பரிசு பத்தி அதை தெளிவா சொல்லியிருக்கேன்.
பரிசு வந்து பெரிய மாடு வந்து 20,000 முதல் பரிசு, இரண்டாம் பரிசு 15 15,1, மூன்றாவது 10, குடிப்பரிசு 1501. எப்படின்னா இங்கேருந்து எப்படி எத்தனை மாடு போகுதோ கடைசி வரை கொடி வாங்கி திரும்பி வர வர அந்த பரிசு அதுக்கு உள்ளது. நம்ம சிறப்பு பரிசு விளக்கு எல்லாருக்கும் குத்துல கொடுக்குறோம். எல்லா பரிசு வாங்குற எல்லா மாட்டுக்குமே. ஆமாம்.
இப்ப பெரிய மாடுல வந்து எத்தனை பேர் பங்கேற்றிருக்காங்க?
மொத்தம் 16 மாடு போயிருக்குண்ணா. 16 மாடு போயிருக்கு. அது மொத்தம் ஃபஸ்ட்டு 4 பிரைஸ் தான். 16 மாட்டுல 4க்கு பிரைஸ் உண்டு. ஆமாம், ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணே. ஊருண்ணே?
என் பேர் பழனி. நம்ம சிறுகடாட்ட கிராமம், சிறுகடாட்டில் இருக்கு. நம்ம வந்து திருவிழா வச்சு காவடி எடுத்து ஜம்பு எடுத்து அன்னதானம் போட்டு நல்லா சிறப்பாக நல்ல முறையில் இது ரெண்டாவது வருஷம். நாங்கள் அது வருஷம் வருஷம் வைப்போம். இந்த வண்டி பந்தயங்கிறது இது ரெண்டாவது வருஷம். நல்லா சிறப்பாக நல்லா அமைச்சு போலீஸ் எல்லாருமே ஒத்துழைச்சி காவல்துறையெல்லாம் நல்லா எனக்கு ஒத்துழைச்சி நல்லா பண்ணுறாங்க. நல்லா சந்தோஷமா இருக்கு.
நல்லா இருக்கு, வந்து நல்லா இருக்கு.
பந்தயம் அருமையா இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல கூட்டம், நல்லா எல்லாருமே வந்தவங்க எல்லாம் நல்லா சிறப்பாக பரிசு பரிசு அது மாதிரி நாங்கள் எல்லாமே முறையாக ஒரு 20,000
நல்ல கூட்டம், நல்ல பரிசு.
ஓகே.
ஆமாம், நம்ம காளிகளுக்கு எப்போதுமே வருஷம் வருஷம் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இன்னமும் சிறப்பாக பண்ணுவோம்.
நல்ல கூட்டம்,
ஓகேண்ணே, ஓகேண்ணே.
நல்ல
நல்ல கூட்டமாக இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணே.
சரி.
கொடியசைத்து பெரிய மாடு பந்தயம் ஆரம்பிச்சாச்சு. காளைகள்லாம் சீறி பாய்ந்து செல்றதை பாருங்கள். பின்னோட்டியும் சரி சாரதியும் வெகு வேகமாக ஓட்டி கொண்டு செல்கிறாங்க.
உங்களுடைய கருத்துக்களை பத்தி சொல்லுங்க.
ஒரு சிறப்பான பந்தயம் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும். நாங்கள் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து வரோம்.
தஞ்சாவூர் மாவட்டத்துல தெரியல.
ஆமாம், நாங்கள் வந்து பேராவூரணி.
ஓகே. உங்க பேர் என்ன?
என் பேர் அனஸ்.
Okay okay. நீங்க எதுவும் பந்தயத்துக்கு உங்க காலை எதுவும் ரெடி பண்ணி அந்த காளையோட பேரு இந்த மாதிரி.
காலை ஓடிக்கிட்டு. பேர் இடையங்காடு MSM.
Okay ஓகேண்ணே ஓகேண்ணே. இந்த பந்தயத்தோட சிறப்பை பத்தி இன்னைக்கு சொல்லிருங்க.
சிறப்பு, நல்ல ஒரு பந்தயம்.
நல்லா இருந்துச்சா? அதான். ம்
இது வந்து நான் முத முறையாக வரேன்.
ம்
சிறப்பான பந்தயம்.
Okay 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 okay. அண்ணா உங்க பேரு?
மருதுபாண்டி.
நீங்க எந்த ஊர்ண்ணே?
மணல்வெடி.
இன்னைக்கு பந்தயத்தை பத்தின சிறப்பா சொல்லுங்க.
பந்தயம் நல்லா இருக்கு, போட்டி.
ஓகே, இது ஓட்டாளி பத்தி சிறப்பா?
இது நல்லா ஓட்டாளிகள், நல்லா கடுமையான ஓட்டம்.
இன்னைக்கு பந்தயம் காரசாரமா தான் இருந்துச்சு கொஞ்சம்.
நல்லா இருக்கு.
ஓகே ஓகே ஓகே, நன்றி ப்ரோ. அண்ணா வணக்கம், உங்க பேரு, நீங்க எந்த ஊர்?
என் பேர் வந்து அனுமந்தன். நான் வந்து pudukkottai மாவட்டம் ஆவுடையார் கோயில் தாலுகா சிறுகடவாக்கோட்டை கிராமத்தை சேர்ந்தவங்க. இப்போ எங்கள் கிராமத்தில் வந்து வருஷம் வருஷம் வந்து வண்டி பந்தயம் வந்து ஆடி காளியம்மன் கோயில் திருவிழா முன்னிட்டு வண்டி பந்தயம் அந்த மாதிரி நடக்கும். இது இரண்டாம் ஆண்டு சிறப்பாக வந்து மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவர்
உங்க பேரு, நீங்க எந்த ஊர்?
பாண்டி சிறுவாட்டை நல்லா வந்து போட்டி நல்லா இருக்கு.
போட்டியை பத்தி இன்னைக்கு சொல்லுங்க.
எல்லாம் கூட்டம் நல்லா கூட்டம் இருக்கு. எல்லாம் பயங்கரமாக இருக்கு. நல்லா கூட்டம், நல்லா மாடெல்லாம் சேர்ந்துருக்கு. நல்லா ஊரு மாடெல்லாம் பயங்கரம் ஓடிட்டு இருக்கு. நல்லா இருக்கு.
சாரதி ஓட்டி ஓட்டலி
ஓட்டம் இல்லை, திறமை ஓட்டம் தேவையில்லாம் எல்லாம் ஓட்டம் ஓட்டம் திறமை ஓட்டம் நல்லா இருக்கு. பண்ணி எல்லாம் கூட்டம் சரியா கூட்டம், சரியா கூட்டம்.
பிரைஸை பத்தி நீங்க சொல்லுங்க.
பேச பேச மாமாடைக்கு.
ஆமா சொல்லுங்க சொல்லுங்க.
பரிசு வந்து முதல் பரிசு வந்து 20,001, இரண்டாவது பரிசு 15,001, மூன்றாவது பரிசு வந்து 10,001. இது மாதிரி பரிசுல வந்து நம்ம இது பண்றோம்.
பெரிய மாடு போயிட்டு திரும்பி வருது, எலுகை பந்தயத்துக்கு வருது. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க நீங்கள். அடுத்து சின்ன மாடுல முதல் சுற்று ஆரம்பிக்க போது போட்டியாளர்கள் தயாராக இருக்காங்க.
ரெடி ஆயிட்டாங்க, ஆரம்பிச்சாச்சு. அடுத்து சின்ன மாடில் ரெண்டாவது சுற்றுக்கு போட்டியாளர்களும் சரி காளையிலும் ரெடியாக இருக்காங்க. போட்டி ஆரம்பிக்க போகுது.
என் பேர் உமர் ஃபாருக்கு. நான் பொய்யாதநல்லூர்லேருந்து வந்திருக்கேன்.
நீங்க இந்த வாட்டி எத்தனாவது பேச?
முத மாடா இருக்கு. 12 வண்டியில 11வது சீட் எடுத்து முத மாடா வந்திருக்கு நம்மளுக்கு மாடு.
ஓகே, இது எந்த பேர்ல இன்னைக்கு பேரு நீங்க ஓட்டுனீங்க?
பொய்யாதநல்லூர் எஸ்விகே ரியல் தாப்பு. பேர் என்ன?
அம்புராணி பழைய மாவட்டத்தில், அம்புராணி பழைய மாவட்டத்தில் கணேசன் நினைவாக.
ஓகே ஓகே ப்ரோ, வெற்றி இருந்ததுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள், நன்றி. ஓகேவா, உங்களுக்கு நன்றி ப்ரோ. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? உங்க பேர் என்ன?
கூடலூர்லேருந்து வந்திருக்கோம். என் பேர் பிரதீப்.
நம்ம மாடு இன்னைக்கு எத்தனாவது பிரைஸ் வந்திருக்கு?
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஓகே ஓகே ஓகே. மாடு வந்து எப்படி தயார் பண்ணீங்க இன்னைக்கு?
மாடு டெய்லியும் நீச்சல் போடு, காலையில் நீச்சல் போடுவோம். அப்புறம் ஈவினிங் ஆனால் உழுவோம். அப்புறம் வந்து நல்லா தயார் பண்ணுவோம்.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
இன்னைக்கு நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு
எதிர்பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட் வருவீங்கன்னு?
இல்லை இன்னைக்கு மாடு ஃபர்ஸ்ட் வரும்னு இருக்கேன்.
இல்ல அதான்
ஏற்கனவே 2-3 இடத்துல ஃபர்ஸ்ட் வந்திருக்கு.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு இது காலையில இருந்து எந்த பேர்ல இருந்து இன்னைக்கு ஓட்டுனீங்க?
காலையில கூடலூர் முனி ஐயா.
ஓகே, எப்போதுமே அந்த பேர் தான் ஓட்டு.
ஆமாம்மா, எப்பவுமே அந்த பேர்.
ஓகே ஓகே ப்ரோ, இது ஓட்டாளியை பத்தி கொஞ்சம் இன்னைக்கு திறமையான ஓட்டாளியோட பேர் சொல்லுங்க.
திருமுத்து.
ஓகே ப்ரோ, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? பேரு
வட்டானம் வட்டானம் கனி பிரதேசம்.
எந்த பேர்ல இன்னைக்கு பந்தயம் மாடு ஓட்டுனீங்க? எந்த பேர்ல இன்னைக்கு பந்தயம் மாடு ஓட்டுனீங்க?
வட்டானம் கனி பிரதேசம் தான்.
எத்தனாவது பிரைஸ்?
மூணாவது பரிசு.
அது சின்ன மாடா இல்ல எப்படி பெரிய மாடா?
பெரிய மாடு.
ஓகேண்ணே, வாழ்த்துக்கள்ண்ணே உங்களுக்கு.
இது சிறுகடவாய்க்கோட்டை பாண்டியநாடு பசும்பொன் பாய்ஸ் சிறுகடவாய்க்கோட்டை இளைஞர் மன்றம் மற்றும் கிராமத்தார்கள் நடத்தும் மாபெரும் இரண்டாம் ஆண்டு எல்கை பந்தய போட்டியானது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ECR சாலையில் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போட்டிக்கு பங்கேற்கிறதுக்காக பல்வேறு மாவட்டத்திலிருந்து காளைகள் வந்து இங்கே வந்திருக்கு. மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. உங்க பேரு, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
pudukkottai மாவட்டம் மணமேல்குடி தாலுக்கா மீமிசல் அருகாமல் வீர செய்யானம் எங்க ஊரு.
இது சொல்லுங்க சொல்லுங்க.
அடுத்து நீங்க கேளுங்க சொல்லுங்க.
இது மாடு இன்னைக்கு எந்த பேர்ல ஓட்டுனீங்க?
மாடு வந்து செய்யானம் ESK.
நம்ம மாடு வந்து எத்தனாவது பிரைஸ் இன்னைக்கு?
நம்மோட நாலாவது.
ஓகே, வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஓட்டாளியோட பேரு?
பொன்வண்ணன்
ம்
செய்யானா, காணாருணா பொன்வண்ணன் செய்யானா, மகேந்திரா பேங்கில் மேனேஜர் அவர்.
ம் ஓகே ஓகே ஓகே, சிறப்பு. இது மாடோட இன்னைக்கு சிறப்பை பத்தி சொல்லுங்க.
மாடோட சிறப்பை பத்தி சொன்னா, அங்க வண்டி மாட்டிக்கிடுச்சு. மாட்டிக்கிட்டு மாடு அடிச்சு வந்து நாலாவது வந்துருச்சு. இல்லைன்னா ரெண்டாவதுல வந்திருக்கும்.
ஓகே,
இந்த மாட்டோட உரிமையாளர் எங்க அண்ணன்.
அவங்க பேரும் சொல்லிருங்க.
அவங்க பேரு செய்யான ESK Elangovan பிள்ளையோட மயன் ESK சக்தி ராஜன்.
ம் ஓகே.
எங்க ஐயா வந்து EPல ஏஐயா இருந்தவர்.
ம்
நான் வந்து அவரோட வளர்ப்பு உள்ள இந்த மாடை பாக்குறதெல்லாம் நான்.
சரி. ம் இன்னைக்கு போட்டி கடுமையா இருந்துச்சா?
கடுமையான போட்டி. pudukkottai மாவட்டமா, சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டமான இருந்துச்சு.
சரிங்கண்ணே. இன்னைக்கு வெற்றி அடைஞ்சதுக்கு எனக்கு
pudukkottai மாவட்டம், அதுல நம்மளோட மாடு இன்னைக்கு நாலாவது.
ஓகேண்ணே, வெற்றி அடைஞ்சதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி.
ஆனா எஸ்பி போட்டுனா SM Rafiq, SRN கோ, SPM Salam, Managari Kasinath.
Okay, நீங்க என்ன பேர்ல வந்து நீங்க இன்னைக்கு மாடு ஓட்டி இருக்கீங்க?
மாடு வந்து SMM Rafiq.
சிறுகடவாக்கோட்டை செல்வன் தேவர். சிறுகடவாக்கோட்டை செல்வன் தேவர்.
எத்தனாவது பிரைஸ் நம்ம மாடு வந்திருக்கு இன்னைக்கு?
பெரிய மாட்டம் ரெண்டாவது பிரைஸ்.
இது ஓட்டாளிகள் பேரு சொல்லுங்க.
ஏந்த அருளிங்கம், கார்க்கமம் கரண்.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி ரொம்ப கடினமாக தான் இருந்துச்சு.
ஓகே, ரெண்டாவது பிரைஸ் வந்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகேவா?
எங்களுக்கு வாழ்த்துக்கள். எங்க சந்தோஷமா இருக்கு.
சீறி பாய்ந்த காளைகளாக அதிவேகமாக அனைத்து காளைகளும் பாய்ந்து வருகிறது. pudukkottai மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிறுகடவாக்கோட்டை பாண்டியநாடு பசும்பொன் பாய்ஸ் நடத்தும் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தய விழா இன்று சிறப்பாக நடைபெற்று இருக்கிறது. பெரிய மாடு இப்ப போயிருக்கு. பெரிய மாடெல்லாம் முத மாடு வந்து பொய்யாத நல்லூர்ல இருந்து வந்துட்டு இருக்கு. அதுக்கடுத்து எஸ்பி பட்டினம் மாடு வந்துட்டு இருக்கு. பெரிய மாடு வந்துட்டு இருக்கு. பெரிய மாடு பொய்யாத நல்லூர் தான் ஃபர்ஸ்ட் பெரிய மாடு.
ரெண்டாவதா எஸ்பி பட்டினம், ஃபர்ஸ்ட் பொய்யாதநல்லூர் எஸ்பி பட்டினம் ரெண்டாவது மாடு வந்துட்டு இருக்கு. இப்ப பெரிய மாட்டுல சீரிப்பாயும் காலையில வந்துட்டு இருக்கு. வணக்கம், உங்க பேரு?
ஆனந்தகுமார்.
ஊர் பேரு?
சிறுகடவாக்கோட்டை.
இளைஞர் மன்றத்தோட பேரு சொல்லிருங்க.
பாண்டிய நாடு பசும்பொன் தேவர் பாய்ஸ்.
இது எத்தனாவது வருஷமா வந்து கொண்டாடிட்டு இருக்கீங்க?
இது வந்து இரண்டாவது வருஷம்.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
பரவாயில்ல, நல்லா சிறப்பா முடிஞ்சிருச்சு.
ஓகே ஓகே, நல்லா சிறப்பா முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு போட்டி நல்லா சிறப்பா முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு எத்தனை காளைகள் இதெல்லாம் கலந்து இருந்துச்சு?
மொத்தம் 12, சின்ன மாட்டுல 30 மாடு மொத்தம் 42 ஜோடி.
ஜோடிகள்,
ஆமா, ஓகே, எல்லாம் சிறப்பா முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு பரிசு விழா பத்தி சொல்லுங்க. பரிசுகளை பத்தி.
ஃபர்ஸ்ட் பரிசு வந்து 20,001 கொடுக்குற வந்து எங்க அடம்பூர் ஏஆர்எல். ரெண்டாவது பரிசு வந்து
போட்டுக்கோங்க, பரிசு போட்டு
15,001. மூணாவது பரிசு வந்து 8,001. நாலாவது பரிசு வந்து 6,001. சின்ன மாட்டுல வந்து முதல் பரிசு வந்து 15,001, ரெண்டாவது பரிசு வந்து 10,001, மூணாவது பரிசு வந்து 8, 4 6,001.
பேர்லாம் போட்டுக்கோங்க.
அடுத்த வருஷம் இதை விட நாங்க இன்னும் சிறப்பா பண்ணுவோம்.
சிறப்பாவே பண்ணுங்க. இதே மாதிரி டீமாவே என்னைக்குமே செயல்படுங்க.
கண்டிப்பா.
அதான் உங்களுடைய பலம்.
கண்டிப்பா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. எல்லாரும் சேர்ந்து
எங்களோட விழா வந்து இவ்வளவு முக்கியமான எங்க கிராமத்தை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எங்க தலைவர் வந்து ஆமா, அவங்களும் சப்போர்ட் பண்ணாங்க. காவல்துறை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருக்கும் வந்து எங்களோட நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
கேபிஆர்.
இருங்க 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 இருங்க. நீங்க இன்னைக்கு எந்த பேர்ல இருந்து வண்டி ஓட்டிருக்கீங்க?
KPR travels Anusiya Seyyanam ESK Veera Seyyanam ESK Ilangovan பிள்ளை நினைவாக 2 மாடு சேர்த்து ஓட்டணும்.
ஓகே ஓகே ப்ரோ, இது நாலாவது பிரைஸ் வந்திருக்கு நம்ம மாடு.
மாடு பின்னிக்கிருச்சு, ரெண்டாவது மாடு.
ஓகே, ஓகே, நம்மளுடைய மாடுகளுக்கு உங்களுக்கும் சேர்த்து எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள்.
பின்னால் நாலாவது மாடு ஆகி போச்சு.
எனக்கு
என் பேரையும் சொல்லிக்கிறேன். மாட்டை பாக்குற என் பேரு வீரஜெயானமணி, அவங்க வளர்ப்பு பிள்ளை.
வாழ்த்துக்கள் ப்ரோ. பேரு, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
என் பேர் வீரகுமாரண்ணே. நாங்கள் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பேராணி பக்கத்துல வந்து பேராணி தாலுக்கா பாலச்சிடாடு கிராமத்துல இருந்து வந்திருக்கோம். ஓமேல் சுந்தரமேம் பேர்ல ஓடி இருக்கு. அந்த அண்ணனு நம்ம ராஜமாணிக்கேந்திரன் மாடனு ரெண்டையும் சாயண்டா வீடு. சின்ன மாட்டுல ரெண்டாவது சீட்ல முத மாடா வந்திருக்கு. முத கோடி ஓட்டிட்டு முத மாடா வந்திருக்கு.
ரொம்ப வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நல்லா இதா இருந்துச்சுண்ணே. ஆனால் கொஞ்சம் பைக்குக்காரங்க கொஞ்சம் இது பண்றாங்க. ஆனா பரவாயில்லண்ணே. நல்லபடியா வந்திருக்கோம்.
இது சாரதிகளோட பேரு மட்டும்.
எங்களோட சாரதி வந்து ஓட்டாளி நம்பர் வந்து ராசாமாணிக்க அண்ணன், பின்னோட்டு வந்து பாலா தம்பி.
அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி அடைஞ்ச நம்மளுடைய காளைகளுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஓகேவா? ஓகே ஓகே, நன்றி.
அண்ணா, உங்க பேரு, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் வட்டானம்ண்ணே.
உங்க பேரு?
வட்டானம் கனி பிரதர்ஸ்.
மாடு இன்னைக்கு எந்த பேர்ல இன்னைக்கு ஓட்டுனீங்க?
வட்டானம் கனி பிரதர்ஸ்.
ஓகே, நம்ம மாடு வந்து எத்தனாவது பிரைஸ் இன்னைக்கு?
மூணாவது பிரைஸ்ண்ணே.
ஓகே, இது பின்னோட்டிகள் சாரதிகளை பத்தி சொல்லுங்க.
ஓட்டுன வந்து திருமாஞ்சோலை பிரகாஷ், பின்னாடி வந்து ஸ்ரீ புதுப்பட்டி ஸ்ரீ.
ஓகே, இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
இன்னைக்கு நல்லா கடுமையா இருந்துச்சுண்ணே.
கடுமையா இருந்துச்சு. ஓகே, காலையில எப்படி தயார் பண்ணீங்க இந்த போட்டிக்கு?
மாடு நல்லா கடுமையாக தானே நம்ம சரி ஓட்டி இருக்கு.
மூணாவது பிரைஸ் வந்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு, உங்க டீம் எல்லாருக்குமே. ஓகே, இப்போ சின்ன மாடு வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இப்போ முதல் சுற்றுல இருந்து ஒரு 15 மாடு வந்து போயிட்டு இருக்கு. இப்போ போகணும். அடுத்து 14 மாடு, 2 சுற்று மொத்தம். இப்போ சின்ன மாடு எல்லாம் ரெடியா, காளையெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சாரதிகள் இருக்காங்க, ஓட்டாளியும் எல்லாம் ரெடியா இருக்காங்க. ஆரம்பிக்க போறாங்க.
12ஆம் தேதி வேல்வரையில பந்தயம், பரிசு 50,000. 13ஆம் தேதி தனி மருந்தூர் இந்த கொண்டுகிட்ட இருந்த தனி மருந்தூர் 50,000 பந்தயம். 17ஆம் தேதி அருங்காய்க்கு பக்கத்துல பெருமாள் பட்டி.
அண்ணா, உங்க பேரு, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நான் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் திருவிடா தாலுகா ஏந்தவயலிருந்து வந்திருக்கோம்.
இன்னைக்கு நம்ம மாடு வந்து எத்தனாவது பிரைஸ் வந்து?
மூணாவது பரிசு.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுண்ணே?
போட்டி நல்லா விறுவிறுப்பா இருந்துச்சு, சரியான போட்டி.
இது சாரதிகளை பத்தி சொல்லுங்க.
சாரதிகள் எல்லாருமே நல்ல சாரதிகள் தான் ஓட்டினாங்க, நல்ல மாடுகளும் ஓடிச்சு, நல்லா இருந்துச்சு போட்டி.
எந்த பேர்ல நம்ம காலை வந்து எப்பவுமே விடுவீங்க?
ஓரியூர் செல்வா, கோட்டை மகாலிமூர்த்தி ஓரியூர் செல்வா.
ஓகே, ஓகே. சாரதிகளோட பேர் மட்டும்?
சாரதி பேர் முத்துராமலிங்கம் ஸ்ரீ.
ஓகே, போட்டியில வெற்றி அடைஞ்சதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி.
நீ பேசியா தம்பி? சும்மா பேசு.
சும்மா பேசு.
தம்பி, உங்க பேரை பத்தி சொல்லுங்க.
விஸ்வா.
எந்த ஊர் நீங்க?
ஏந்தவை.
இன்னைக்கு நம்ம மாடு எத்தனாவது பிரைஸ் வந்துருக்கு?
தேர்டு.
Third prize. ஓகேவா? போட்டி இன்னைக்கு எப்படி இருந்துச்சு தம்பி?
நல்லாவே இருந்துச்சு.
காளைகள்லாம் எப்படி சீறி பாஞ்சு வந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
சாரதிகள்லாம் பயங்கரமா இருந்தாங்களா?
நல்லா இருந்தா பயங்கரமா.
ஓகே, கடுமையான போட்டி.
ஆ,
ஓகே, வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி.
உங்க பேரு, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
எங்க பேர் சுகந்தன், பேரோன்ல இருந்து வந்திருக்கான். எங்க மாடு பேரோனு பூக்கலரு காளிமுத்து கோணம் நினைவாக திருசுவனோட இன்னைக்கு ரெண்டாவது பிரைஸ். கஷ்டப்பட்டு ஓட்டிருக்கான்.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு, கொஞ்சம் கடிசா தான் இருந்திருக்கு.
இது சாரதிகளை பத்தி சொல்லுங்க.
சாரதிகள்லாம் கவுதமண்ணை ஓட்டினாங்க நல்லா, அப்புறமா ராஜமணி அண்ணன் ஓட்டினாங்க, நீலாண்டனை ஓட்டினாங்க, பாலா அண்ணன் மாசாக்காடு எங்க ஊர் பாசா அவர் ஓட்டினாரு.
பேரு?
கொஞ்சம் நல்லா.
எத்தனை வருஷமா இருக்கீங்க இந்த இது?
இது 4 வருஷமா நாங்க இருக்கோம்.
Okay okay. அது மாடு வந்து எப்படி தயார் பண்ணீங்க இந்த போட்டிக்கு?
நாங்கள் உழவடிப்போம் சேத்துல, அப்புறம் புழுதியில உழவடிப்போம். வெயில் நேரத்தில் பாரண்டில் பொடி போய் வேலை படுத்தி கொடுப்போம், சாப்பாடு கொடுப்போம், அவ்வளோதான் எங்களுக்கு உள்ளது.
ஓகே, போட்டியில வெற்றி அடைஞ்சதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும்.
நன்றிண்ணே.
பேர் என்ன?
சந்தோஷ்.
நீங்க எந்த ஊர் தம்பி?
ஏந்த வயல்.
நம்ம காளைகளை பத்தி சொல்லுங்க.
நம்ம காலை வந்து இன்னைக்கு வந்து மூணாவது இருக்கு. இது மாதிரி நிறைய பந்தயத்துல சீட்டு கட்டி இருக்கு.
Okay okay. இன்னைக்கு எந்த பேர்ல வந்து நீங்க மாடு ஓட்டுனீங்க?
ஓரில் கோட்டை மகாலிங்க மருத்துவ துணை செல்வா.
ஓகே, இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நல்லா விறுவிறுப்பா இருந்துச்சு.
ஜாலியா போச்சு, காரசாரமா. ஓகே, வெற்றி அடைஞ்சதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி நன்றி.
ஆனா நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? உங்க பேரு?
நாங்கள் pudukkottai மாவட்டம் மணமேல்குடி தாலுகா பட்டாங்காடு கிராமத்துலேருந்து வந்துருக்கோம்.
இன்னைக்கு நம்ம காலையில வந்து எத்தனாவது பிரைஸ் வந்துருக்கு?
நான்காவது பரிசு வாங்கியிருக்கு.
ஓகே, வாழ்த்துக்கள்ண்ணே.
Thanks.
இது சாரதிகளோட பத்தி பேரு?
சாரதி முருகேசன், சுந்தரபாண்டியன்.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நீ போட்டி கடுமையான போட்டியாக இருந்துச்சு. ரொம்ப நல்ல போட்டி, ரொம்ப நெருக்கடியான போட்டி நல்லா இருந்துச்சு.
ஓகே, எத்தனை வருஷமான நீங்க?
30 வருஷத்துக்கு மேலே மாடு ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேவா, ரொம்ப வாழ்த்துக்கள்ண்ணே. நீங்க மேற்கொண்டு இன்னும் வந்து உங்களுடைய இந்த வெற்றி பயணம் தொடரும்.
ஆமாம், நாங்கள் பெரிய பெரிய பந்தயத்துலாம் கலந்துக்கிட்டு பரிசு வாங்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே ஓகே
ஆமாம், அது 30 வருஷம் அனுபவத்தில் மாடு 30 வருஷத்துக்கு மேலே ஆகுது. எங்கள் அப்பா காலத்துலேருந்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணே, வாழ்த்துக்கள். உங்க பேரு, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
என் பேர் மகி, கார்க்கமங்கலத்துல இருந்து.
நம்ம மாட்டுக்கு வந்து இன்னைக்கு எத்தனாவது பிரைஸ் வந்து?
திரும்ப யூடியூப்
மூணாவது பிரைஸ். மூணாவது பிரைஸ்.
உள்ள வாங்கயா.
ஓகே ஓகே, இது பெரிய மாடுல சின்ன மாடுல?
சின்ன மாடு.
இப்படி வாங்க, நல்லா உள்ள வாங்க, பின்னாடி வாங்க.
காலையில எந்த பேர்ல இன்னைக்கு ஓட்டுனீங்க?
மருங்கூர் EMS.
Okay okay okay. இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
நல்லா கடுமையா தான் இருந்துச்சு.
இது சாரதிகளோட பேரு?
விளக்க கொண்டாங்க முதல்ல.
சாரதி சந்தோஷ்.
பின்னோட்டி
வழங்கி சிறப்பிக்கிறார்கள் பாண்டிய நாடு பசும்பொன் பாய்ஸ் வாங்க.
மகி.
வெற்றி அடைஞ்சதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகேவா, மேன்மேலும் உங்களுக்கு வந்து இந்த வெற்றி வந்து இன்னும் சிறக்க செய்யும். ஓகேவா? நம்ம மாடு வந்து இன்னைக்கு வந்து என்ன பேர்ல இன்னைக்கு ஓட்டுனீங்க?
இப்போ காடத்து தமிழ்நாடு நம்ம மாடு ஓடும்.
இது எத்தனாவது பிரைஸ் நம்ம?
நம்ம நாலாவது பிரைஸ். ரெண்டாவதுலேயே வந்து இருந்துச்சு, இடையில நாலாவது பிரைஸ்.
போட்டி இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா நியாயமா நல்லா இருந்துச்சு.
பின்னோட்டிகள் சாரதியை பத்தி சொல்லுங்க.
நம்ம சாரதி நல்லா சிறப்பா நல்லா இருந்தாரு.
பேரு?
பேரு வந்து செந்தில் உதயா. நல்லா ரெண்டு பேருமே நல்லா உழைச்சாங்க, நல்ல பலனும் கிடைச்சிச்சு.
எத்தனை வருஷமான நீங்க இந்த காலையில?
இந்த ஃபீல்டு வந்து நாங்க ஒரு 5-6 வருஷமா இருக்கு.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணே, உங்களுக்கு வாழ்த்துக்கள் வேற.
அதுதான்.
ஏன்னா நீங்க இந்த போட்டியில வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, மென்மேலும் உங்களுடைய வளர்ச்சி வந்து தொடரணும்.
சரி, சரி சரி.
அதான் எங்களுடைய டிவி சேனல்.
pudukkottai மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிறுகடவாய்க்கோட்டை என்ற கிராமத்தில் இரண்டாம் ஆண்டு மாபெரும் எல்கை பந்தய போட்டியானது இன்று நிறைவேறி முடிந்துவிட்டது. இதற்கு முழு பொறுப்பு மற்றும் காரணமான பாண்டிநாடு பசும்பொன் பாய்ஸ் சிறுகடவாய்க்கோட்டை மற்றும் சிறுகடவாய்க்கோட்டை கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் விழா கமிட்டியாளர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள், போட்டியாளர்கள், கிராம மக்கள், பங்கேற்ற அனைத்து நபர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வசந்த். டாக்டர் அருள் வசந்த் டிவி விளாக் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.